ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, இன்னும் ஐந்து நாட்களுக்குள் உனக்கு முத்தான மூன்று செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. இது உன் திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு. என்னை நம்புவாய்தானே? என்னை நம்பினால் மட்டும் முழுவதுமாக கேள் தங்கமே. என் செல்வமே, உன் அருகே இந்த முருகன் இருக்க எங்கும் உனக்கு நன்மையை, எதிலும் நன்மையை, எப்போதும் நன்மையை நம்புகிறாய் தானே தங்கமே? கேள் தங்கமே, நான் சொல்வதை கேட்டால் உன் முகம் மலரும், உன் மனமானது ஆனந்தமடையும், பூரிப்படையும். நீ வாழ்க்கையில் நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும். போராட்டமே வாழ்க்கை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. கஷ்டங்கள் காணாமல் போகப் போகிறது. நிச்சயமாக வரும் திங்கட்கிழமை மிகப்பெரிய மாற்றம் நடக்க துவங்கப் போவதை நீ பார்க்கத்தான் போகிறாய். அந்த நேரத்தில் உனக்கு ஒரு செய்தி அல்ல, இரு செய்தி அல்ல, முத்தான மூன்று செய்திகள் உன் செவியில் கேட்கப் போகிறாய். அன்று முதல் கஷ்ட விலகலுக்கான அறிகுறி உனக்கு தெரிந்துவிடும். நம்பிக்கையோடு இரு. உன் முருகன் நான் இருக்கிறேன் தங்கமே. அன்பிற்காக யாரிடமும் ஏங்காதே, பாசத்திற்காக யாரிடமும் ஏங்காதே. சுயநலம் உள்ள சில பேர் உன் அன்பை அவர்களுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொள்வார்கள். நீ கண்ணீர் விட்டது போதும். நீ கண்ணீர் விட்டது எனக்கு தெரியும். நீ வேதனைப்பட்டது புரிகிறது எனக்கு. வேதனைப்பட்டது எனக்கு நன்றாக தெரியும். உன் மனமானது எவ்வளவு வேதனைப்பட்டுள்ளது என்று எனக்கு தெரியும். துக்கம் தொண்டையை அடைக்கிறது. அந்த நிலைமை இன்னொரு முறை நிச்சயமாக வராது. யார் யாருக்கு புரிய வைக்க வேண்டுமோ அவர்களுக்கு நிச்சயமாக நான் புரிய வைப்பேன் தங்கமே. கலங்காதே, கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இரு, நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கான நேரம் வந்துவிட்டது. பதினைந்தாம் தேதி வரை பொறுத்திரு. மூன்று செய்திகள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இதற்குத்தான் என்னிடத்தில் அவ்வளவு தூரம் போராடினாய் கிடைக்க வேண்டும் என்று. இதோ கிடைக்கப் போகிறது. கவலைப்படாதே. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைத்துவிடும். இந்த முருகனின் வாக்கு எப்போதுமே பொய்யாகாது.
பொறுமையாக இருந்ததற்கு நிறைய அதிசயத்தை பார்க்கப் போகிறாய். நான் நிகழ்த்தப் போகிறேன். அனைத்தையும் ஜெயமாக்குவேன். உன் முருகன் நான் இருக்கிறேன் என்பதை நம்பப் போகிறாய். உணருவாய், நன்றி கூறுவாய். ஒரே ஒரு நிமிடம் இந்த முருகனை தியானிச்சிக்கும். என் ரூபத்தை எந்த வகையிலாவது உற்றுப்பார். உண்மையாக தோள் கொடுக்கும் உன் உண்மையான நண்பன் உன் முருகன் தானே. எப்படி எப்படி ஒரு சில நிமிடத்தில் நீ மறந்தாய் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இப்போது ஒரு திருப்பம் கிடைத்து உன்னுடைய எண்ணத்தில் என் மீது நம்பிக்கை வைக்கப் போகிறாய். ஏதோ ஒரு நிகழ்வால் என் மீது சற்று நம்பிக்கை இல்லாமல் தளர்ந்தாய். ஆனால் அதே நொடி அதே வேளையில் என் ரூபத்தில் வந்து எனக்கானதை சொல்லியவுடன் எப்படி நான் தவறு செய்தேன் என்று புலம்பினாய். விட்டுவிடு தங்கமே, எல்லாம் நன்மைக்காகத்தான். உன்னுடைய வாழ்க்கையில் இனி தினமும் விடியப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் இன்பம் காணப்போகிறாய். இனி எல்லாம் சரியாகி நீ மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். கவலைப்படாமல் இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இன்னும் ஐந்து நாட்களுக்குள் மூன்று நல்ல தகவல்கள் உன்னை தேடி வரும். என் செல்வமே, இப்போதிருக்கும் சூழ்நிலை கடந்து போகும். உன்னுடைய வேதனைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் அனைத்தும் மறந்து மறைந்து போய் மகிழ்ச்சி காணும் நாள் இதோ வரப்போகிறது. உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இக்கட்டான சூழ்நிலையில் யார் உனக்கு என்ன செய்தார்களோ என்று நினைப்பதை விட மாறாக மற்றவர்களது துயரத்தில் உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என்பதை மட்டும் நீ நினைச்சிக்கோ. ஆறுதலான வார்த்தை கூட அடிபட்ட மனதை திறந்து வைத்துவிடும். உன் மனதில் சோகங்களை தக்க வைத்துக் கொள்ளாதே. தன்னம்பிக்கையோடு இரு. நடந்தவை எல்லாம் நடந்து முடிந்து விட்டது. இனிமேல் நடக்கப் போவதை பார், அது நல்ல விதமாக இருக்கும். எந்த கஷ்டம் வந்தால் என்ன, என் அப்பன் முருகன் இருக்கிறான் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. சந்தோஷம் இனி மறையாது, வந்து கொண்டேதான் இருக்கும். நீ போகும் பாதையில் தடுக்கி விழுந்தாய், ஆனாலும் எழுந்தாய். உன்னை எழ வைத்தது இந்த முருகன்தான். நீ கேட்டதை கேட்டபடி கொடுக்கும் நல்ல நாள் வந்து விட்டது. திங்கட்கிழமை வரை பொறுத்திரு.
நீ எதை என்னிடம் கேட்கிறாயோ அதை நிச்சயமாக செயல்படுத்தி தருவேன், உருவாக்கி தருவேன், அமைத்து தருவேன். அதற்கான வேலையில் தான் தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். உன் வேண்டுதல்களில் முக்கியமான மூன்றை தேர்ந்தெடுத்து வைத்துக் கொண்டேன். ஒன்றல்ல, ரெண்டல்ல, மூன்று செய்திகள் உன்னை தேடி வரும். நிச்சயமாக பலிக்கும், நிச்சயமாக கிடைக்கும், நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். அற்புதங்கள் நிகழ்ந்து விடாதா முருகா என்று அழுதாய், அதிசயங்கள் நடந்து விடாதா என்று ஏக்கத்தோடு இருந்தாய். உன் கண் முன்னால் நான் காட்சி தந்து உன் கையில் கிடைக்கச் செய்வேன். எப்போது என்னை நீ மனதார தேடினாயோ அப்போதே உன் கண் முன்னால் உனக்கானதை செய்யத் தொடங்கிவிட்டேன். நினைத்து பார்க்க முடியாதபடி அந்த மூன்று அற்புதங்களை உனக்காக பதினைந்தாம் தேதி நிகழ்த்தி காண்பிப்பேன். அந்த நாளை எதிர்பார்த்து காத்திரு, மகிழ்வோடு காத்திரு, நம்பி காத்திரு. நிச்சயமாக நான் நடத்தி காண்பிப்பேன். உனக்கு நான் இருக்கும்போது கவலை இருக்கக்கூடாது. இந்த வார்த்தைகள் இன்று உனக்கானது செவியில் சேர்ந்து விட்டதல்லவா? இப்போதே தெரிஞ்சிக்கோ, இப்போதே புரிஞ்சிக்கோ, உன் முருகன் உனக்கானதை செய்ய தொடங்கிவிட்டேன் என்று. இனி நீ என்னிடம் வேண்டுதலாக எதுவும் வைக்க தேவையில்லை. உன் கோரிக்கைகள் முடிந்ததற்காக, உன் வேண்டுதல்கள் முடிந்ததற்காக, உன் பிரார்த்தனை நடப்பதற்காக, அதை முடித்து வைத்ததற்காக நன்றியை மட்டும் மறுநாள் பதினாறு ஒன்பது இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய்க்கிழமை என் ஆலயத்திற்கு நிச்சயமாக வருவாய். நீ என்னிடம் நன்றியை கூற அதை நான் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் நான் உனக்கான செயல்முறையை வழி நடத்துவேன். நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நல்லது நடக்கும். காத்திரு, உன் முருகன் வந்து விட்டேன் உனக்கானதை செய்து தர. ஓம் முருகா போற்றி போற்றி.